Anna I A S Academy, சாதனையாளர்களின் சங்கமம், KANCHIPURAM மற்றும் தாம்பரம்.
இதுக்கு முன்னாடி இப்போ நம்ம காலை உணவு திட்டம் அப்படின்றத பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இப்போது மதிய உணவு திட்டம் அப்படின்றத பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மதிய உணவு திட்டம் அப்படின்றது ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். தொடக்க காலங்களில் முதல் முதல்ல இதுக்கான விதை போட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதி கட்சி காலத்தில் தான் இதுக்கான விதையை போட்டிருக்காங்க. பதினாறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நீதி கட்சியில் அப்போதைய சென்னை மாநகராட்சியினுடைய தலைவராக பிடி தியாகராயர் அப்படின்றவர் இருந்திருக்கார். அந்த பிடி தியாகராயர் தலைமையில் ஒரு கூட்டம் நடக்குது, நகர்மன்ற கூட்டம். அந்த கூட்டத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுது. அது என்ன தீர்மானம்னா, சென்னை மாகாணத்திற்கு உட்பட்ட அனைத்து பள்ளிகள்லையும் மதிய உணவு திட்டம் சாரி காலை உணவு திட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டம் தான் அந்த திட்டமாக இருந்தது. அதுக்கு பேர் ஃபசுல் உணவு திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த திட்டம் முதல் முதல்ல எங்கே நடைமுறைப்படுத்தப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய ஆயிரம் விளக்கு பகுதிகளில் தொடக்க காலங்களில் அந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுது. இதுதான் பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் வருது. அப்போ அந்த கட்சியினுடைய முதலமைச்சராக இருந்த காமராஜர் அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் கூடிய எட்டயபுரத்தில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான மதிய உணவு திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தை தொடங்குறாரு. அது பின்னாட்களில் ஒவ்வொரு மாவட்டமாக அனைத்து மாவட்டங்களுக்கும் விரிவுபடுத்தப்படுது. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் முதல்ல ஒன்றுலேருந்து ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட அந்த திட்டமானது பின்னாடியில் ஒன்றுலேருந்து எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு விரிவுபடுத்தப்படுது. அப்போ மதிய உணவு திட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா தமிழ்நாட்டில் தோற்றுவிச்சவர் யார் தான்? காமராஜர் அவர்கள் தான் தோற்றுவிச்சாரு அப்படின்னு சொல்கிறோம். அதனுடைய நீட்சி தான் வருது. ஸோ இப்படி தொடங்கப்பட்ட இந்த மதிய உணவு திட்டமானது பின்னாட்களில் மாற்றி அமைக்கப்படுது. எப்படி மாற்றி அமைக்கிறாங்கன்னா, மெருகூட்டுறாங்க அந்த திட்டத்தில். சத்துணவு திட்டம் அப்படின்ற பெயரில் அழைக்கப்படுது. மாற்றி அமைக்கிறாங்க. சாப்பாடு மட்டும் போட்ட திட்டத்தில் அது சத்தான உணவாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அது சத்துணவு திட்டம் அப்படின்னு பெயர் மாற்றப்படுது. பெயர் மாற்றப்படுதுனா திட்டமே மாற்றி அமைக்கப்படுது. அந்த திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜூலை ஒன்றாம் தேதி நகர்ப்புறங்கள் சாரி கிராமப்புறங்களில் கொண்டு வரப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜூலை ஒன்றில் சத்துணவு திட்டம் கிராமப்புறங்களில் வில்லேஜஸில் கொண்டு வரப்படுது, அறிமுகம் செய்யப்படுது அப்படின்னு சொல்கிறோம். அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அதே சத்துணவு திட்டமானது நகர்ப்புறங்களில் அமைக்கப்படுது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சத்துணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அப்படின்னு நமக்கு தெரியணும். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அது தொடர்ந்து இப்படி சத்துணவு போட்டாங்க. தமிழ்நாட்டில் இந்த உணவுல மெருகேற்றல் அப்படின்றது தொடர்ச்சியாக நடந்துகிட்டே வருது. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஐந்து நாட்களுக்கும் ஐந்து முட்டை வழங்கக்கூடிய ஒரு திட்டமானது கொடுக்கப்படுது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கலவை சாதம் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டமாக அதை மாற்றி அமைக்கப்படுது. ஸோ இது தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்க வரலாறு. அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் காலை உணவு திட்டம் வரைக்கும் இப்போ வந்திருக்கிறோம்.
இதை பார்த்த சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா மிட் டே மீல்ஸ் ப்ரோக்ராம் அப்படின்ற ஒன்றத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கொண்டு வராங்க. அதுக்கு பேர் மதிய உணவு திட்டம் தான் தமிழில் சொல்கிறோம். அது சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீம், மத்திய அரசாங்கத்தால் நிதி வழங்கக்கூடிய ஒரு திட்டம். எப்போ தொடங்கினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு மத்திய அரசு தொடங்கினது. அது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பிஎம் போஷான் அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாற்றப்படுது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சமீபத்தில் தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி இந்த கேள்வி. பிஎம் போஷான் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. அது எந்த திட்டத்தை மாற்றி அமைக்கப்பட்டது? மிட் டே மீல்ஸ் ப்ரோக்ராமை மாற்றி தான் பிஎம் போஷான் அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டம் கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் மதிய உணவு திட்டத்தினுடைய மிக நீண்ட வரலாறு. தேர்வு நோக்கில் நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். எப்போ பார்த்தாலும் கேட்டுக்கிட்டே இருக்க ஒரு கேள்வி தான் இந்த மிட் டே மீல்ஸ் ப்ரோக்ராம், அதாவது மதிய உணவு திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற திட்டம் என்னென்னா நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக இது என்ன என்ன திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு அரசு பள்ளி இருக்குன்னா அந்த பள்ளிக்கு நிறைய பேர் டொனேஷன் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியெல்லாம் எப்படி கொடுக்கணும்னு தெரியாது. ஸோ அப்போ அதெல்லாம் சேனலைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக அரசாங்கமே ஒரு ஃபவுண்டேஷனை க்ரியேட் பண்ணுறாங்க. அதுக்கு பேர் நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பள்ளிக்கும் காசு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா டைரெக்டாக ஆன்லைன் போர்ட்டல் மூலமாக போயிட்டு கொடுக்கலாம். அதன் மூலமாக அந்த பள்ளியினுடைய நிர்வாகமானது மேம்படும். இதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தலைமை ஆசிரியர் கையில் கொண்டு போய் சேர்ப்பாங்க. அந்த பணம் எந்த அளவுக்கு சரியாக பயன்படுது, அதுக்கான அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுறது, அதை எப்படி செலவு பண்ண அப்படி செலவு பண்ணுறது சரியாக வரல அப்படின்ற காரணத்துக்காக இந்த நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. இதில் நிறைய பேரை உறுப்பினர்களாக சேர்க்குறாங்க. குறிப்பாக அந்த பள்ளியில் படித்து ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய, பொருளாதார ரீதியாக சமூக ரீதியாக ஒரு மேம்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்களை ஒரு இருபத்தஞ்சு பேரை கட்டாயமாக என்ன பண்ணுறாங்கன்னா உறுப்பினர்களாக சேர்க்குறாங்க. அப்படி உறுப்பினர்களாக சேர்ந்து அவங்க அந்த பள்ளிக்கு ஏதாச்சும் டொனேட் பண்ணணும்னா ஆன்லைன் போர்ட்டல் மூலமாக டொனேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ இந்த திட்டத்தை தொடங்குறாங்கன்னா டிசம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் இந்த நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டமானது தொடங்கப்படுது அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம், பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ திமுகவினுடைய மிக முக்கிய பொறுப்பில் இருந்தவர் மிஸ்டர் அன்பழகனார் அப்படின்னு சொல்கிறோம். அவருடைய நினைவாக இந்த திட்டத்தை தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ அவருடைய நினைவாக பள்ளிகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு திட்டமாக தொடங்கியிருக்கிறாங்க. எப்போ தொடங்குறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் பட்ஜெட்டில் இந்த திட்டத்தை அறிவிக்கிறாங்க. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அரசு பள்ளிகளை நவீனமாக்குறது அப்படின்றது அதனுடைய நோக்கமாக இருக்குது. குறிப்பாக பதினெட்டாயிரம் வகுப்பறை கட்டடங்கள் இந்த திட்டத்தின் கீழே கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி, அப்போ பள்ளிகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் யாருடைய பெயரில் செயல்படுத்துகிறாங்கன்னா பேராசிரியர் அன்பழகனார் அவர்கள் பெயர்களில் செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது தகைசால் பள்ளிகள் திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான பள்ளிகளை உருவாக்க போகிறாங்க. ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த திட்டமானது அறிவிக்கப்படுது. அடுத்த ஆண்டுக்குள்ளே இருபத்தெட்டு பள்ளிகள், அடுத்த நிதியாண்டில் இருபத்தெட்டு பள்ளிகள் இந்த மாதிரியான பள்ளிகள் உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இதனுடைய நோக்கம் என்னென்னா science, technology, engineering, arts and science and medical இந்த மாதிரியான துறைகளில், கலை அறிவியலிருந்து மெடிக்கல் வரைக்கும் எல்லா துறைகள்லையுமே அரசு பள்ளி மாணவர்களை கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான உட்கட்டமைப்புடன் கூட மேம்படுத்தப்பட்ட பள்ளிகளை உருவாக்கணும் அப்படின்றத அதனுடைய நோக்கமாக இருக்குது. ஐஐடி, ஐஐஎம், எய்ம்ஸு போன்ற மருத்துவமனைகள்லையும் மருத்துவக் கல்லூரிகள்லையும் கல்வி நிறுவனங்கள்லையும் அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கணும்னா அதுக்கு தேவையான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அதுக்கு தேவையான ஒரு எக்ஸலண்ட்டான ஸ்கூல்ஸையும் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு திட்டத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் டிஸ்கஸ் பண்ணுவோமா?
Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம், KANCHIPURAM மற்றும் தாம்பரம்.